ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. சீர்காழி குளக்கரையில் பாலுக்காக ஏங்கிய சம்பந்த குழந்தை உமையம்மை அளித்த ஞானப்பாலை பருகி முத்தமிழ் வித்தகராகி தேவாரம் இசைத்தது. இந்த குழந்தையோ வடமொழியில் கவிகள் பொழிந்து தள்ளும் வித்வத் திலகமாயிற்று. என்ன ஒற்றுமை என்று நேற்று உரை நாம் முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். ஒரு சமயம் சங்கரரின் தந்தை சிவகுரு தன் ஊரில் நடைபெறும் தேரோட்ட விழாவுக்கு குழந்தை சங்கரனை தன் தோளில் வைத்துக் கொண்டு சென்றார். தேரில் எழுந்தருளியிருக்கும் இறைவன் இறைவியை பார்த்து கொண்டிருக்கும் சிவகுரு தன் தோளில் இருந்த மகனை மறந்து விட்டார். சிறிது நேரம் கழித்து தோளில் பார்த்தார். அங்கு குழந்தையை காணவில்லை. திடுக்கிட்டு போனார். குழந்தை எங்கே, குழந்தை எங்கே என்று சுற்றும் முற்றும் பார்த்தார். காணவில்லை. தேர்தட்டினை பார்க்கலாம் என்று எண்ணி அங்கே பார்த்தார். என்ன ஆச்சரியம், அங்கு பாலசங்கரரை கண்டார். கன நேரம் பேச்சு மூச்சற்று போனார். சிறிது நேரம் கழிந்தது. நினைவு வந்தது. அவனுடைய அற்புத செயலை எண்ணி எண்ணி மகிழ்ந்தார். ஆனால் அந்த மகிழ்ச்சி சிறிது நேரம்தான். அருமை குழந்தையை வேண்டி தான் தவம் இருந்ததும் இறைவன் கனவில் தோன்றி குறைந்த ஆயுளை கொண்ட நற்பெரும் ஞானியாக தானே பிறப்பதாக கூறியதும் நினைவுக்கு வந்தது. உடனே அவர் அடைந்த மகிழ்ச்சியெல்லாம் நீங்கியது. கவலை பொங்கியது. உலகை விட்டு விரைவிலேயே திரும்பிவிடுவேன் என்று சொன்ன பகவான் தான், அந்த சிவசங்கரன் தான் இன்று சங்கரனாக தன் குழந்தையாக பிறந்திருக்கின்றான். அவன் கூற்று பொய்க்காதே, எங்கே தனக்கு முன்னால் அவன் போய்விடுவானோ என்ற அச்சம் அவரை பெரிதும் வாட்டியது. இப்போது அவர் கவலையெல்லாம் அவனுக்கு முன்னால் தான் போய்விட வேண்டும் என்பதுதான். அப்போது கண்களில் கண்ணீர் வந்தாலும் மகனுக்கு தெரியாமல் துடைத்துக் கொள்வார். இறைவனையே மகனாக பெற்று பெற்றபின் அவனை இழக்கும் துர்பாக்கியசாலியாக ஆகிவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். எனவே பகவத் பாதர் என பிரசித்தி பெற இருந்த தன் மகன் சங்கரனிடமே தம்மை பகவானின் பாதமலர்களில் சேர்க்குமாறு பிரார்த்தித்துக் கொண்டார். பகவானையே மகனாகப்பட்ட அந்த உத்தமரின் விருப்பம் நிறைவேறியது. அதாவது இறைவனது அடிமலர்களில் சேர்ந்தார். அப்போது சங்கரனுக்கு வயது நான்கு தான். எல்லையில்லாத சோகக்கடலிலிருந்து ஒருவாறு கரையேறிய ஆரியாம்பிகைக்கு தன் மீதே எரிச்சல் உண்டானது. தன் துரதிருஷ்டம் சங்கரனையும் தொட்டுவிடுமோ என்று நடுங்கினார். அவனுக்கு உபநயனம் செய்து கண்மறைவாக குருகுலத்துக்கு அனுப்பிட ஒரு முடிவு செய்தார். ஐந்தாவது வயதிலேயே சங்கரனுக்கு பிரம்மோபதேசம் ஆயிற்று. பிரம்மம் என்ற காயத்ரி மந்திரம் சங்கரனுக்கு உபதேசிக்கப்பட்டது. பெற்றவர் செய்ய வேண்டிய சமஸ்காரத்தை உறவினர் எவரோ சேவிக்க அனாதை போல அன்னையை வணங்க சங்கரன் வந்தான். வணங்கி எழுந்தான். பரம்பொருள் ஏன் இத்தனை சிறுமைக்கு ஆளாக வேண்டும்? வாழ்க்கை என்றால் துயரம் தவிர்க்க முடியாததல்லவா?
முறைப்படி சங்கரருக்கு குருகுலவாசம் தொடங்கியது. இன்றைய கல்வி முறைக்கு முற்றிலும் மாறுபட்டது அந்த குருகுல வாச கல்வியாகும். குருவின் உடனிருந்து அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை மனம் கோணாமல் செய்ய வேண்டும். எப்போது அவர் யோசி போதிக்கின்றாரோ அப்போது அதை கேட்டு செவ்வனே அறிந்து கொள்ள வேண்டும். அந்த குருகுல வாசத்தில் ஏட்டுக்கல்வி மட்டுமில்லாமல் பிற கலைகளையும் பண்பு நலன்களையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் பயிற்றுவிக்கப்பட்டது. குருகுல வாசத்தில் யார் வேண்டுமானாலும் சேர்ந்து படிக்கலாம். ஏழை பணக்காரர்கள் என்ற வேறுபாடு எதுவுமே கிடையாது. பரம்பொருளாகிய கண்ணபிரான் கூட சாந்திம முனிவரிடம் குருகுலவாசம் செய்தபோது ஏழை குசேலரோடு தானே இருந்தார். ஆக குருகுலவாசம் என்பது நற்பண்பும் நற்கல்வியும் நல்ல மனநலமும் நல்ல மதிநலமும் அளித்து பாலகர்களை வாழ்விக்க வந்த அற்புதமான அமைப்பாகும். பிரம்மச்சாரியின் ஒழுக்கப்படி மறைகளை கற்பதற்காக தாயை பிரிந்து சங்கரன் குருகுலவாசம் செய்ய தொடங்கினான். இவன் கற்கத் தொடங்கியவுடன் பூரித்திருந்த வேதமாதா இவன் நாவில் நடனமாடத் தொடங்கினார். ஏழு பிராயம் முடியும் போதே வேதம், வேதாந்தம், வேதாந்தங்கள், ஸ்மிருதிகள், புராணங்கள், காவியங்கள், சாஸ்திரங்கள் முதலான எல்லாவற்றையும் சங்கரன் கசட கற்றுத் தெளிந்தான். குருமார்களிடமிருந்து சங்கரன் பொருள் தெரிந்து கொள்கின்றானா அல்லது அவர்களுக்கே புத்தம் புதிய பொருள்களை எடுத்து சொல்கின்றானா என்பது கற்பிக்கும் அந்த குருமார்களுக்கே புரியவில்லை. ஆதி குருவுக்கு பாடம் புகட்டும் பேறு பெற்ற அந்த வேதியர்கள் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே என்றும் ஐக்கியத்தை உணர்த்தும் வாசகங்களை எல்லாம் அவன் அனுபவித்து கூறும்போது ஆச்சாரியாராகிய தமக்கே அந்த சீடன் உபதேசித்து போல உபதேசிப்பது போல உணர்ந்தார்கள். பிரம்மமாகிய எந்த பரம்பொருளை நாடி பிரம்மச்சரியம் அனுஷ்டிக்கின்றார்களோ என்ற உபனிஷத வாக்குக்கு ஆதர்சமமாக சங்கரன் விளங்கினான். ஆசிரம நியமங்களை வழுவாமல் காத்து வந்தான். மாட மாளிகையை நீத்து அருமை அன்னையை நீத்து குருமார்களிடையே இருந்து அவர்களுக்கு உற்ற பணிவிடைகள் செய்து வந்தான். வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து வந்தான். பெற்ற அதையே குருபத்னி தரும் பிரசாதமாக பெற்று திருப்தியுடன் உண்டு வந்தான். தொடர்ந்து சங்கரர் வரலாற்று நிகழ்வுகளை நாளைய உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.